எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கேன். மறுபடியும் உங்களை எல்லாத்தையும் ஒரு ஸ்பெஷலான வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். எங்கள் கனவு இல்லம் இந்த வீடியோ வரிசையில் இது வந்து ஏழாவது வீடியோ. கடைசியாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை நடந்துட்டு இருந்தது, அதுதான் ப போட்டிருந்தேன். மற்ற ஆறு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்கில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது ஏழாவது வீடியோ. இந்த ஏழாவது வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இன்னும் போர்ட்டிகோ மட்டும், போர்ட்டிகோவில் பார்க்கிங் மட்டும் பெண்டிங் இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் பூச்சி வேலை முடிஞ்சிருச்சு. மாடியில் வந்து ஃப்ளோர் மட்டும் பண்ணணும், அந்த வேலை இன்னும் பெண்டிங் இருக்குது. ஃப்ளோர் போட்டாலே இந்த இடத்துலலாம் வேலை முடிஞ்சிடும். மற்றபடி அந்த கட்டையில் இருக்கிற பூச்சி வேலை எல்லாமே முடிச்சிட்டாங்க. ப்ளம்பிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. இன்னும் பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது. போர்ட்டிகோவில் டைல்ஸ் ஒன்று ஒட்டணும். பூச்சி வேலை முடிஞ்சிருச்சு. ஃப்ளோர் மட்டும், பார்க்கிங் ஃப்ளோர் மட்டும் பூச்சி வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் அந்த அடுத்ததாக அடுத்த டைல்ஸ் ஒட்டுற வேலை தான் பண்ணுவாங்க. இப்போது ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரு டைல்ஸ் பண்ணியாச்சு. பட்டி பார்க்குறது எல்லாமே பண்ணிட்டாங்க. உள்ள ரூமுக்குள்ளார பெயிண்ட் பண்ணணும். எலக்ட்ரிஷியன் ஒர்க்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. லைட்டிங் ஒர்க்கு, சுவிட்சு போர்டு மாட்டுறது அந்த வேலை தான் இருக்குது. இப்போ ஒர்க்கு உள்ளே போயிட்டு இருக்கிறனால தான் கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது. கிச்சன் ஃப்ளோர் டைல்ஸ் முடிச்சிட்டாங்க. உள்ள பெரிய பெட்ரூம் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் பண்ணணும். கிச்சன் செல்ஃபு, கடப்பாக்கள் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டாங்க.
டைல்ஸ் செலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாரு, நல்லா இருக்கான்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எனக்கு. ஜன்னலுக்கெல்லாம் கதவு பண்ணுறது எல்லாமே முடிச்சிட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கனால இப்போ உள்ளே போய் டீட்டெயிலாக வீடியோ எடுக்க முடியல. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கரெக்டாக பண்ணுறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட பத்து நாள் கழித்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஏன்னா கொஞ்சம் பிஸி ஒர்க் இருந்ததுனால, ஃபைனல் ஸ்டேஜ் வந்ததுனால நிறைய ஒர்க்குகள் இருந்தது. அதனால தான் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இனிமேல் எல்லாமே கரெக்டாக வந்துடும். கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜ் வந்ததுனால ஃபங்க்ஷன் ஒர்க்கு, வீடு கிரகப்பிரவேச ஒர்க்கெலாம் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
அது போய் எதுக்கு தொந்தரவு பண்றீங்க? அது பேசிட்டு இருக்கு, அது பேசிட்டு அவ உட்காரு.
சின்ன பெட்ரூமுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் முடிஞ்சிருச்சு. டைல்ஸ் இப்போ தான் ஒட்டுறதுனால தான் போய் டீட்டெயிலாக பக்கத்தில் போய் எடுக்க முடியல. கொஞ்ச நாள் போச்சுன்னா அதையும் நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ வீடியோட அமைப்புகள் எல்லாமே அந்த சைஸ்க்கு வந்துருச்சு. இன்னும் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால ரொம்ப பிஸியாக இருக்கனால வீடியோ போட முடியல. இன்னும் கரெக்டாக வந்துடும் எல்லாமே. இந்த டீட்டெயில்ஸோட இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பார்த்து எனக்கு சொல்லுங்கள். வீடு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இருக்குன்னு பார்த்து என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.